இன்றைக்கெல்லாம் நான் குடும்பத்திலே சொன்னேன், இனிமே என்னால் முடியாத புள்ள, நான் இப்படியே ஒன்று முழுதாக தற்கொலை முயற்சி எடுத்து நான்.
மூத்த படிக்கணும் எவ்வளோ அப்பெல்லாம் வேதனையில தானே இருக்கு. சொன்னா நான் ஓவர்ட்டு அழுந்துருவேன். அப்படி கஷ்டம். அதனால வீடியோல கதைக்கல. என்ன கலந்தனா இந்த கஷ்டம் இல்லை சொன்னா அழுதுட்டு வந்ததுக்காக நான் இவரை கதைக்க விட்டது. அந்த அளவுக்கு நாங்கள் நொந்து இருக்கிறோம்.
என்ன கவலை எனக்கு என்னன்னு சொன்னால், எனக்கு எந்த ஒரு பக்கத்தாலும் இவாட பக்கத்தாலும் சரி எந்த பக்கத்தாலும் சரி எனக்கு எந்த ஒரு உதவியும் இல்லை.
உங்களுக்கு சொந்தம் சகோதரங்கள் அப்படி?
எனக்கு சொந்த சவரம் ஒரே ஒரு அண்ணன் தான் இருந்தாலும் மற்றது ஒரு அண்ணன் ரெண்டு அண்ணன் வந்து வீட்டை சடைஞ்சிட்டாங்க.
சர்க்காதா? சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து செல்வாநகர் என்ற இடத்துல வந்து நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு ஒரு குடும்பத்தை வந்து தேடி வந்திருக்கிறோம். அந்த குடும்பத்தில் வந்து ஒரு கணவர், மனைவி, 2 சிறு பிள்ளைகளோட வந்து இருக்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் வந்து வறுமையில் வந்து தவிக்கிறதாக வந்து ஒரு நாளில் வந்து கிட்டத்தட்ட 50 கோழி கிட்ட பண்ணிக்கொண்டே இருப்பாங்க. எனக்கு கஷ்டம், வாங்க வாங்க சாப்பிடலாம் இருக்குன்னு சொல்லி மிகவும் வேதனைப்பட்டு உருக்கமாக கதைப்பாங்க. ஸோ இன்றைக்கு வந்து அவர்களுக்காக வந்து நாங்கள் தேடி வந்திருக்கிறோம். அவர்களுடைய பிரச்சனை எப்படி, அவர்கள் என்ன மாதிரியான வீட்டில் வசிக்கிறோம், என்ன மாதிரி உணவு தேவைகள் இருக்குது, என்ன வசதி எங்கள்கிட்ட எதிர்பார்க்கணும்ன்ற விஷயங்கள் அவர்கள் நாங்கள் பார்ப்போம். பார்த்துட்டு அவர்களுக்கு தேவையான உதவியையும் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி தான் இங்கே வந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து டி உதயகுமார்னு சொல்லப்படுற உதய என்னென்னா சுவிஸில் இருந்து செய்யப்பட்ட ஒரு உதவியையும் வந்து இவர்களுக்கு கொடுத்து போட்டு அவர்களுடைய பிரச்சனை எப்படி இருக்குன்னு சொல்லி விசாரித்து அதுக்கு எங்களுடைய புலம்பெயர் உறவுகள் மூலமாக வந்து ஏதாவது ஒரு உதவியை பெற்றுக் கொடுக்கணுன்ற நோக்கத்தில் வந்திருக்கோம். தொடர்ச்சியாக வீடியோவில் இணைஞ்சு கொள்ளுங்க. வாங்க இப்போ அவரை நோக்கி போவோம். வணக்கம் அக்கா. வணக்கம் அண்ணா. சுகமாக இருக்கிறீங்களா?
இருக்கிறோம்.
ஆ, என்ன நடந்த காலில்?
அதில் ஆக்சிடென்ட் பண்ணேன்னா
காலில் ஆக்சிடென்ட் பண்ணதா? என்ன விபத்து உள்ள என்ன விபத்தா?
சட்டிங் சாமான் ஏற்றி கொண்டு போய்க்கல வாகனத்துலேருந்து கீழே விழுந்து எலும்புடைவு.
ஆ ஆ ஆ ஆ எவ்வளோ காலம் இது நடந்து?
இப்போ நடந்து இப்போ 1.5 மாதம் ஆகுது.
1.5 மாதமாக வந்து பிஓபி தான் இருக்கீங்களா?
பிஓபிலாம் இருக்கிறேன்.
ஓகே. அப்போ நீ எப்போ உங்களுக்கு இதை வெட்டுறாங்களா பிஓபி?
அது எனக்கு இந்த வார மாதம் 10ஆம் தேதி திருப்பி போட்டிருக்குது.
ஓ
நீ எத்தனை மாதம் செல்லுதுன்னு தெரியாது. மற்ற இதை வச்சுக்கொண்டு நான் இனியும் இந்த வேலைகளும் பெருசாக செய்து கொள்ள முடியாது என்னால்.
ம்
எனக்கு 2 குழந்தைகள் இருக்கிறாங்க, சின்ன ரெண்டு சின்னாக்கள்.
ம்
நான் மூத்தவாக்கு
வாங்கம்மா. அப்படி வெயிலுக்கு நிற்கிறீங்க பிள்ளையோட.
எனக்கு மூத்த பிள்ளை 8 வயசில் இழந்தது.
ஏ என்னட்டு சித்தவா?
அவர் ஒரு வலிப்புல வந்து ஸ்கூலுக்கு போய்க்கல வலிப்பு வந்து மோசம் போயிட்டார்.
ம்
அதுக்கு பிறகு 5 வயசில் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது.
ம் ம்
அவள் இப்போ நேசரி படிக்கிறா. மற்றது இவர் தான், இவர் ஒரு சின்னவர் தான் இவர்.
ஆ ம் ம் ம்
ஒன்றா அவளுக்கு இந்த மாதம் தான் 21ஆம் தேதி தான் ஒரு வயசு.
ஓ
அப்போ எனக்கு சரியான ஒரு கஷ்டம். எனக்கு ஒரு வீடு வாசல் இல்லை, காணிகள் இல்லை.
ம் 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 காணிகள் இல்லைன்றீங்க, அப்போ இதாற்ற வீடு
இது வந்து நாங்கள் ஒரு வாடகைக்கு தான் இந்த காணிகளை இருக்கிறோம்.
வாடகை தான் இந்த வீடு இருக்கிறீங்க. அப்போ இதுவும் கூட வீடு இல்லையா?
வாடகை இருக்கிறோம். இது எங்களோட வீடு இல்லை.
ஆ அப்போ
எங்களுக்கு அங்கே ரோட்டு கரையில் ஒரு காணி இந்த அந்த வீடு ஒன்று கிடக்குது.
ஆ ஆ ஆ
அதுக்குள்ள எந்த ஒரு வசதியும் இல்லை. இப்போ கரண்ட் வசதி, தண்ணி வசதி, எதுவும் டாய்லெட் வசதி எதுவும் இல்லை. அப்போ இந்த காணிகளை வந்து இதில் டாய்லெட் வசதி, தண்ணி வசதி எல்லாம் இருக்குது.
ம் ம் ம்
அப்போ அதுவும் மாதம் மாதம் 5000 5000 தான் கொடுக்குறோம்.
மாதம் 5000 கொடுக்குறீங்களா அதுக்கு? ஆ
இந்த வீடில் பாருங்கள், எல்லாம் தண்ணி
வாடகை கரண்ட் கட்டுறது.
ஆ
மழை பெஞ்சான்னா முழு தண்ணியும் வீட்டுக்குள்ளே தான்.
உள்ள
பிள்ளைகளுக்கு நான் சில வேலையாக இந்த தகரத்தை தான் போட்டுக்கொண்டு எத்தனை முறை இருந்திருப்பேன், எத்தனை முறை நித்திரை முடிச்சுட்டு வந்திருப்பேன்.
படுக்க. ம் ம்
என்னால் செய்த முடியல. இந்த காலை வச்சுக்கொண்டு நின்று அந்த தொழில் செய்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை.
ம் இப்போ எப்படி நீங்கள் இது உங்களுக்கு ஃபுல்லாக சுகமாக கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கிட்ட 7 மாதத்துக்கிட்ட ஆகும் என்ன?
ஆறுமா ஆகும். மற்றது நான்
சின்ன இப்படி வச்சுக்கொண்டு திரியுறீங்க, விலகினிச்சா திருப்ப உடச்சி திருப்ப ஆப்ரேஷன் பண்ணுவாங்க.
அதான் டாக்டர் மேலே சொல்லிச்சுன்னா நீங்கள் வெளியில் தெரிய வேண்டாம், நடக்க வேண்டாம், கொள்ள வேண்டாம்.
கால் கவனம். ம்
எனக்கு சாப்பாடு சரி, இதுக்கு சரி, சரியான ஒரு கஷ்டம். இந்த பிள்ளைகளுக்கு மாப்படியில் அதில் வாங்குறதுக்கு எனக்கு முடியலை.
ம்
நான் சொன்னால் கவலை எனக்கு என்னென்னு சொன்னால், எனக்கு எந்த ஒரு பக்கத்தாலும், இவாட பக்கத்தாலும் சரி, எந்த பக்கத்தாலும் சரி, எனக்கு எந்த ஒரு உதவியும் இல்லை.
உங்களுக்கு சொந்தம் சகோதரங்கள் அப்படி?
எனக்கு சொந்த சவரம் ஒரே ஒரு அண்ணன் தான் இருந்தாலும், மற்றது ஒரு அண்ணன் ரெண்டு அண்ணன் வந்து வீரை சடைஞ்சிட்டாங்க.
ஆ வீரஜா அடைஞ்சிட்டோமா?
வீரை சடைஞ்சிட்டாங்க. ஒரு அண்ணாவும் ஒரு அக்காவும் யுத்த கால பகுதியில் வீரை சடைஞ்சாங்க.
ஆ ம்
அப்போ அந்த இடத்துல போது எனக்கு இன்று வரைக்கும் நானாக உழைச்சி தான் இதெல்லாம் பார்க்குறது.
ம்
எனக்கு எந்த ஒரு பக்கத்தாலையும் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணி இல்லை.
ம் ம்
ஆமாம், அது ஊடாக நான் எத்தனையோ இடத்துல கேட்டு கேட்டு பார்த்தேன். கடைசியாக முடியாமல் அன்றைக்கெல்லாம் நான் குடும்பத்திலே சொன்னேன், இனிமே என்னால் முடியாத புள்ள நான் இப்படியே ஒன்று முழுதாக தற்கொலை முயற்சி எடுத்து நான்
ம்
எடுத்து என்ன ஏதோ ஆண்டவரால் எனக்கு ஏதோ எனக்கு செய்யக்கூடிய மாதிரி இருந்தது.
ம்
இப்போ எனக்கு இந்த வீடு வாசல் இதில் செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரியும் எனக்கு அந்த அதுக்குன்னு ஒரு கிணறு அடித்து கடன் வசதியை தந்து அதுக்குள்ள நான் ஏதாவது செய்து கொண்டிருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு தொப்புக்கொடி உறவுகளான எனக்கு யாராவது எனக்கு உதவி செய்தார்கள் மட்டும் எனக்கு காணும் அண்ணன்.
ம் ம்
நாங்கள் அந்த காணியில் இருந்தோம். நாங்கள் இருந்து இப்போ தெரியும், நாங்கள் அந்த இதுலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் போகணும்.
ம் ம்
சுடலை அடிக்கிட்ட தான் நாங்கள் போய் இருந்தோம். நாங்கள் அதுக்கெல்லாம் தண்ணி எடுக்கிறாங்க, குளிக்கிறது, அது பத்த சைட்டு.
ம் ம்
மணல்காரங்களை வந்து போவாங்க, அடைப்பில்லை.
ம்
அப்போ அதை இவரும் பயத்தில் இருந்தால் போல தான் நாங்கள் இந்த காணியில் வந்தது. அதோட ஒரு காணி இல்லை, நாங்கள் இதை வேறு வேறு காணியில் இருந்தால் கடைசியாக இதுலேயே வந்து சரி நீ இதை வேறு வேறு கடையில் இதில் இருக்கலான்னு சொல்லி மூத்த பொடியன் செத்த புறா தான் நாங்கள் இதுக்குள்ளே வந்து இருந்தது.
ம் ம்
அப்புறம் அதுக்குள்ளேயும் தண்ணி வசதி கொஞ்சம் கஷ்டம். அப்போ தண்ணியும் இல்லை, கரண்டும் இல்லை, குழந்தை பிள்ளையோட இருக்கலாம்னா பக்கத்தில் இந்த காணியில் கேட்டு நாங்கள் வந்திருக்கிறோம்.
ம் ம்
எங்களுக்கு என்ன இந்த தண்ணி வசதியும் டொய்லெட் வசதியும் இந்த வீடு கொஞ்சம் ஒழுகுது, அந்த வீடையும் திருத்தி தந்தா எங்களுக்கு காணும்.
ம்
மற்ற எங்களுக்கு காசு உதவி ஒன்றுமே தேவையில்லையா.
ம் ம்
எங்களுக்கு நிம்மதியாக சொந்த வீட்டில் பிள்ளைகளை வச்சுக்கொண்டு இருக்கிறது எங்களுக்கு உதவி கிடைச்சாலே காணும். ஒரு உதவியும் வேணாம் எனக்கு.
ம் ம் அப்போ அன்னைக்கு சொல்லுங்க.
அதாவது 98ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா நான் என் அம்மா அப்பா சகோதரங்களை இழந்தேன். அதுக்கு பிறகு யுத்தத்திலேயே எனக்கு அம்மா அப்பா சகோதரங்களை இழந்தேன்.
98 யுத்தத்துலையா? ம் ம்
அதுக்கு பிறகு எனக்கு ஒரு பார்க்க போயிருக்கிற ஆட்கள் இல்லை.
ம் ம்
அதுக்கு பிறகு நான் அப்படி போராளி ஆகினேன்.
ம் போராளியாக இருந்தீங்களா நீங்களும்?
போராளியாக இருந்தேன்.
ம்
இருந்து இந்த படத்தில் பள்ளியில் படித்து பிறகு போராட்டத்தில் நான் அங்கே சென்று திரிஞ்சேன்.
ம்
திரிஞ்ச பக்கத்துலையும் அப்படி இருந்தும் காயப்பட்டு பீஸ் பட்டு பெரிய இதழ் பட்டு இந்த படத்தில் காயப்பட்டுனாலும் இதில் பீஸ் இருக்குது.
ம் எங்கே இதில் காய பண்ணீங்க? ஓ ஓ ஓ ம் ம்
அது மற்றது உளுந்தொழம்பு நேரியல் கிரியல் உள்ளந்தட்டில் எனக்கு இயலாது.
ம் ம்
அப்படி இந்த கையிலும் இவ்வளோ துன்பம் துயரங்களை கண்டு எந்த ஒரு பக்கத்தாலையும் எனக்கு ஒரு கெல்ப்பு இல்லை.
ம் ம்
அவங்க உதவி செய்கிறாங்க, அவங்க உதவி செய்கிறாங்கன்னு சொல்லி நான் எத்தனையோ முறை அந்த போராளியாக இருக்கிறவங்கள போய் கேட்டேன். அவங்களாலையும் எந்த ஒரு எனக்கு ஹெல்ப்பும் இல்லை.
ம் ம் ம்
அப்படியே நானாக கூலி வேலை, தோட்ட வேலையில், அந்த வேலையில் இந்த வேலையில் செய்து இந்த குடும்பத்தை பார்த்துன்னு இருக்கிறேன்.
ம்
எனக்கு அந்த காணிக்குள்ள ஒரு குழாய்க்கு நல்லா இருந்து அடித்து எனக்கு அந்த வீட்டை முருகை திருத்தி எனக்கு இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி
ம் ம்
எங்களுக்கு சரியான
அப்போ
உதவி செஞ்சால்
கவலை அண்ணா.
ம்
என்னண்டா இப்போ நாங்கள் இரவு காணில தானே நான் இருக்கிறோம். சொந்தமாக ஒரு வீட்டில் நிம்மதியாக இருக்க வழி இல்லை எங்களுக்கு. என்ன அந்த அளவுக்கு வசதி இல்லை. நாங்கள் வீடு கட்டி இதாக இருக்கிறதுக்கு எங்களுக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை.
இருக்கிற வீட்லேயே வாடகைக்கு இருக்கிற வீடாவது ஒழுங்காக இருந்தாலும் பிரச்சனை இல்லைண்ணே.
ஓ அது இதுவும் முழுக்கு தான்.
இந்த பாருங்கன்னா இந்த உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படியே தண்ணி முழுக்க கீழே தான் வரும்.
போன வருஷம் எல்லாம் ஒழுங்காக தானே இருந்தோம் நாங்கள்.
அப்படியே தண்ணி முழுக்க கீழே தான் வரும்.
ம் ம்
இந்த குஞ்சலை வச்சு கட் பண்ணி அருக்கைகளை கூட எத்தனையோ வீடு கிட்ட இது ஒரு 12 13வது வீடு நான் அந்த
போன வருஷம் மழை பெய்யக்க
ம்
மாதிரி வந்த வீடு.
இவர் சின்ன ஆள்.
ம்
அப்போ அந்த மழைகளை குழந்தை
மழை பெய்யக்க
ம் ம்
பிறந்து கொண்டு வரைக்கெல்லாம் சரியான மழை. அப்படி இருந்து நான் கூட இந்த இதுகளில் கூட தரப்பால் வாங்கி ஒரு பக்கத்துக்கு போட்டுட்டு ஒரு துண்டு தரப்பால் தந்தார் இந்த பக்கத்து வீட்டுக்காரர்.
ம் ம்
துண்டுக்கு போட்டுட்டு தான் இந்த பிள்ளைய நான் நித்திரை முழிச்சு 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 பார்க்குறது. வேலையை போகிறது வாரது. நான் இந்த பிள்ளை பிறகு எனக்கு இந்த பார்க்குறது என்னென்னு தெரியாது. அப்போ அந்த இடத்துல கூட நான் அதுக்கு அந்த அரைச்சி கரைச்சி வச்சு போட்டு வேலைக்கு ஓடுவேன்.
ம்
ஓடி போய்ட்டு அங்கே வேறு சம்பளத்துக்கெல்லாம் வாங்கி கொண்டு வந்து இல்லை தேவையான சாமான் வாங்கி கொண்டு வந்து நான் நொந்து நொந்து
ம் ம்
சாப்பாடு சரி என்ன இவர் ஏழு மண்டாலும் மண்டண்டு உழைச்சி சாப்பிடலாம்.
போனேன்.
ம்
நிரந்தரமாக எங்களுக்கு ஒரு சொந்த காணியில் இருந்தாலும் எங்களுக்கு அதே கடமை. இவருக்கும் வயசு கூட ஆளுக்கு. இப்போ தச்சு நிறைய இவருக்கு ஒன்று நடந்தாலும் எங்களுக்கு எனக்கு ஆட்ட உதவியுமே இல்லையண்ணா. இப்போ இவருக்கு ஒன்று நடந்தாலும் இந்த பிள்ளைய நான் ஒரு சொந்த காணியில் இருக்கிறதுல நான் ஆசைப்படுறேன்.
ம்
எனக்கு வேறு எந்த ஒரு உதவியும் போடல. நல்லா நொந்துட்டேன்.
ம் அதான் எங்கள் தம்பியில். ம்
எங்களுக்கு இருக்கிறதுக்கு நிரந்தர காணியில் அந்த வீடையும் திருத்தி எங்களை ஒரு குழாயும் எங்களுக்கு அந்த டொய்லெட் திட்டம் தந்தாலே என்ன காணும் எங்களுக்கு.
அதான்
வேறு உதவி எங்களுக்கு வேணாம். இதை மட்டும் நீங்கள் செய்து தந்தீங்களாண்டாலே எங்களுக்கு காணும். அந்த இடத்துக்கு நாங்கள் வேதனைப்பட்டு தானே இருக்கிறோம்.
ம் ம் அப்போ உங்களுக்கு அம்மா இப்போ ஒரு வாழ்வாதாரம்னு சொன்னால், இப்போ ஒரு வீட்டில் ஒரு குழாய் கிணறு ஒன்று இருந்ததுன்னு சொன்னால் உங்களோட காணி பக்கத்து இருக்கா?
ஓ ஓ பக்கத்தில் பக்கத்தில் போய் பார்க்கலாமா?
போய் பார்க்கலாமா அந்த காணியை? ஓகே, உங்களால் வரையலுமா காலோட
ஓ
அந்த எந்த மாதிரி ஓ
பைக்கில் ஏற்றிட்டு போனால் வரையுங்களா?
ஓ
ஓகே ஓகே ஓகே. அப்போ காணியை காட்டுறீங்களா? இதுக்காக இது வேற ஒரு ஆளோட காணி, இதுக்காக
ஓமண்ணா.
இல்லை இது
குழாய் அடிக்கலாம் நாங்கள்.
இது வேற ஒரு அண்ணால காணி, எங்கட காணி பக்கத்தில் அண்ணா இருக்கு.
ம் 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 சரி, காட்டுறோம்.
அதில் போனால் பார்க்கலாம்.
அந்த காணியை பார்ப்போம். உங்களுக்கு வீடெல்லாம் இருக்காங்க,
கடை கடை மாதிரி போட்டிருக்குறாங்க.
ஓமண்ணா வீடு ஒரு ரூம் மாதிரி இதே மாதிரி தான் கட்டியிருக்காரு.
கடை மாதிரி
கடை மாதிரி
ஓ
போட்டிருக்கீங்களா?
போட்டிருக்காங்க.
ஓகே, அப்போ அதற்காக பார்ப்போம். சரியா, பார்த்துட்டு செய்வோம்.
ஓமண்ணா.
இப்போ உங்களுக்கு வந்து இப்போ என்னோட ஒரு சின்ன கேள்வி, என்னென்னு சாப்பிட்றீங்க? இப்போ நீங்கள் வேலை இல்லாமல் இருக்கிறீங்க, என்னென்னு சாப்பிட்றீங்க? உண்மையை சொல்லுங்கள்.
அதாவது செய்து இது இந்த சேச்சாலை சாமான்
எங்களுக்கு இந்த சேச்சாலைய சாமான் தந்தது. மற்ற
ஆ
வந்தாங்க.
ஏரியா மிஸ் அவ ஒரு அண்ணாவோட கதைச்சி அரிசி சாமான்கள் தந்தது.
ஆ
அப்படியே அந்த கொண்டு வர சாமான் மற்ற வேலை செய்கிற இடத்தாலையும் சாமான்கள் தந்தது. அதை தந்துட்டு ஓ ஓ
ஆ இவர் வேலை செய்கிற இடத்துல இப்படி பிரச்சனை நடந்தேன் உங்களுக்கு? அப்போ அதால் கொஞ்சம் சாமான்கள் தந்தவங்களா அங்கே? ஆ
அது உணவுப் பொருட்கள்லாம் தந்தாங்களும் பணங்கள் என்று ஒன்றும் இல்லை.
ம்
காசு என்ன ஒரு 1000 2000 ரூபா கொண்டு வந்து தருவினம், லேக்க கொண்டு வந்து தருவினம்.
இந்த பிள்ளைகளுக்கு கூட எனக்கு அப்படி தருவாங்க.
ம் ம் ம்
இந்த காலமாக என்னென்னா இந்த பிள்ளைகள் வந்து நல்லபடியாக சாப்பிட்றதுகள் இன்றைக்கு
இன்றைக்கெல்லாம் சாப்பாடு கொண்டுமே இல்லை. இந்த நேற்றுக்கு எடுக்க கொண்டு போனாலும்
விடிய என்ன சாப்பிட்டீங்க?
திருவசமாக குழந்தை
திரிபோசா தான் சாப்பாடு.
திருவோசமாக தான் குழச்சி சாப்பிடலாம்.
ஓகே.
அது
மத்தியானம் இன்னும் சமைக்க வேலை போல இதான் உங்களோட கிச்சன்.
இவ்வளோ வச்சது சோறும் காய்ச்சி பருப்பும் காய்ச்சி
இதான்
ம் ம் ம்.
அவங்களா இருந்தது.
சரி, நாங்கள் இப்போ அந்த காணியை போய் பார்ப்போமாண்ணா. இப்போ உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் அக்கா சொல்கிறா சொந்த காலில் நிற்கணும்னு சொல்கிறா, அது நல்ல விஷயம் உண்மைக்கும். இப்போ அக்காவுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரமாக வந்து எங்கள்ட்ட உறவுகள்கிட்ட வந்து நீங்கள் கேட்கணும்னா என்ன கேட்பீங்க? உங்களுக்கு இந்த உதவியை செஞ்சால் நாங்கள் இனி ஒருத்தர்கிட்டையும் உதவி கேட்க மாட்டோம், நாங்கள் நல்லா இருப்போம், எங்களோட வாழ்க்கையை நாங்களே பார்த்துக்கொள்வோம்னா உங்களுக்கு என்ன விஷயம் கேட்பீங்க?
உண்மைதானே. எங்களுக்கு எந்த ஒரு உதவியும் வேணாம். எனக்கு வேணுமெண்டா அந்த வீடும் திருத்தி அந்த டொய்லெட்டும் குழாயும் அடிச்சு தந்தாலே காணும் அண்ணா. எனக்கு வேறு எனக்கு எந்த ஒரு உதவியும் வேணாம்.
ம் ம்
எனக்கு நிம்மதியாக இருக்க நிரந்தரமாக ஒரு இது வசதி கிடைச்சாலே காணும் எனக்கு.
ம் ம் ம். அப்போ அன்னைக்கு இந்த காலெல்லாம் சுகமாக மட்டும் நீங்கள் ஒரு சின்ன வேலை செய்கிறேன்னு சொன்னால் எப்படியான ஒரு வேலை கேட்பீங்க?
எனக்கு அப்படின்னா அந்த அப்படின்னா எங்களை மச்சால அந்த கடை போட்டிருந்தேன், பாப்பா விட்டுட்டு போயிட்டேன்.
ம்.
அப்போ நான் தேத்தனை கடை இதெல்லாம் சொன்னால் நான் கொஞ்சம் செய்வேன்.
நாங்கள் பலசர கடை தான் அண்ணா போட்டிருந்தோம் அதில்.
தேத்தனி கடை பலசர கடைக்கு வந்து முதல் கூட, தேத்தனி கடைக்கு வந்து முதல் குறைவு உண்மைக்குமே.
ஓ ஓ
ரெண்டு அதுகள் வந்து
சும்மா ஒரு கொஞ்சம் காசை வச்சுட்டு நீங்கள் ஒரு 2 ரோலையும் ஒரு பிளேன் டீயை போட்டு மற்ற லாபமும் கூட தேத்தனி கடையில்.
ஓ எங்களோட அக்கா இவர் மாசமாக இருந்த பிறகு.
ஆனால் எனக்கு அந்த தேத்தனி கடை வந்து எனக்கு நல்லா செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ரெண்டா நான் இந்த அங்கே இருந்து தெரிஞ்சு கஞ்சி எல்லாம் தேத்தனி கடையில் நின்றுருக்கிறேன். நான் டீ எல்லாம் அடிச்சு இதெல்லாம் இந்த ரோடு இதெல்லாம் போட்டு இது செய்வேன்.
ம் ம்.
எனக்கு அந்த அதெல்லாம் ரொட்டிகள் அதெல்லாம்
ரோலெல்லாம் போடுவீங்களா நீங்கள்? உங்களுக்கு இப்போ ஒரு ஸ்டார்டில் நான் நினைக்கிறேன் ஒரு மூட்டை சீனி, ஒரு மூட்டை மா, ஒரு அப்படி கொஞ்சத்தை வாங்கி தந்தாலும் நீங்கள் தொடங்கிடுவீங்க. நான் கையில் கொஞ்சம் முதலையும் தந்து விட்டேன்.
எனக்கு முதல்ல தந்தாங்கன்னா எனக்கு நான் இதாக ஒன்று செய்து நான் கொண்டு தெரிஞ்சே இப்போ முதல் வியாபாரம் செய்வேன். அதை விட இந்த கடையில் ஒரு கடையில் என்னை சந்திச்சா கூட அதில் இருந்து நான் இருந்து கொண்டு நீ தொழில் செய்யக்கூடிய மாதிரி நான் இந்த குடும்பத்தை ஏதாவது ஒரு பக்கத்தால் நான் கொண்டு வளர்த்துருவேன்.
ம் ம் ம். சரி, நான் இப்போ வந்து இங்கே உங்களுக்கு வரைக்கும் வந்து ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் டி உதயன் என்று சொல்ல போகிறேன்னா சுவிஸில் இருந்து உங்களுக்கு தந்த ஒரு 5000 ரூபா பணம் தாரேன். நாங்கள் இந்த 5000 ரூபா காசை வந்து வச்சுருக்கோம். இதை வந்து டி உதயன் என்று சொல்ல போகிறேன்னா வந்து சுவிஸில் இருந்து உங்களுக்கு தந்திருக்கேன். சரியா? அப்போ அவருக்கு தான் நன்றி சொல்ல போகிறீங்களோ? உங்களோட முகம் தெரியாது, உண்மையும் சொல்கிறேன், அவருக்கு உங்களை யாருன்னு தெரியாது. என்ன அப்போ இங்கே இருக்கிற மக்களுக்காக வந்து அவங்கள அங்கே கஷ்டப்பட்டு உழைக்கிற பணத்தை வந்து உங்களுக்கு தராங்க. இப்போ டி உதயன் என்று சொல்ல போகிறேன்னாக்கு நீங்கள் யாருன்னு தெரியாது, என்ன வீடியோவில் பார்த்துருக்கிறாரு, என்ன யாருன்னு அவருக்கு தெரியாது. என்ன நம்பி உங்களுக்காக இந்த காசை தந்திருக்கேன். ஸோ இப்போ அவருக்கு தான் நீங்கள் சொல்ல போகிறீங்களா?
ஆனால் இந்த உதவி செய்ததுக்கு அண்ணா உங்களுக்கு கோடான கோடி நன்றி அண்ணா. உங்களை ஆண்டவர் எப்போ உங்களை ஆசீர்வதிக்கப்படுவார் அண்ணா.
ஓகே,
இப்படி ஏழைகளுக்கு நீங்கள் இப்படி உதவி செய்கிறதுக்கு உங்களுக்கு இன்னும் மேலுக்கும் மேலும் உங்களை ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். நன்றி நன்றி அண்ணா.
நன்றி உதயன் அண்ணா. நானும் உங்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, உங்களோட காணியை பார்ப்போமாக்கா? என்ன குழாய் கிணறு அடிக்க இயலாது, அங்கே தான் பார்க்கணும்.
ஓமண்ணா. ஓ ஓ
காணியை பார்த்துட்டு தான் என்னென்ன வசதி குழாய் கிணறு அடிக்கிறதுக்கு இப்போ யோசனை இருக்கான்னு பார்க்கணுமே.
ஓ
ஏன்னா இப்போ அப்போ நீங்கள் குழாய் கிணறு என்ன தண்ணிக்கு பயன்படுத்துறதுக்கு கேட்க போகிறீங்களா, இல்லை தோட்டங்கள் எதுவும் செய்கிற ஐடியாவா?
அதுக்குள்ள தோட்டங்கள் செய்யலாதண்ணா.
எங்களும் குழந்தை பிள்ளைலாம் வச்சிருக்கோம்.
அந்த
இருக்கேன். தோட்டம் நாங்கள் செய்வோம்ண்ணா. இதுலயே இருந்து கொண்டு நாங்கள் தோட்டம் இந்த பயிற்சியாளர் இந்தியெல்லாம் வச்சிருக்கோம்.
இந்த தோட்டம் இந்த வாடகைக்கு இங்கே இருக்க காட்டுங்க அக்கா எல்லாம் பாருங்க. இந்த தோட்டம் எல்லாம் இவையெல்லாம் பராமரிக்கணும். ஆனால் இவைகளுக்கு இதில் வந்து இவைகளுக்கு அந்த பொருள் நீங்கள் இதுலேருந்து ஒன்றும் காய்கறி ஆஞ்சி சாப்பிடலாம் தானே, அவைகளுக்கு பராமரித்து கொடுக்கணும் என்ன?
ஓ ஓ ஓ அந்த
அப்போ நீங்கள் தான் செய்கிறீங்களா தோட்டம்? அப்போ குழாய் கிணறு ஒன்று இருந்தால் நீங்கள் ஒரு தோட்டம் ஒன்று செய்யக்கூடிய மாதிரி இருக்குமே உங்களுக்கு?
அந்த வெண்டியெல்லாம் நாங்கள் போட்டதுண்ணா. அந்த அங்கால போட்டதெல்லாம் நாங்கள் போட்டது.
ஆ ஓ ஓ சரி.
வாழையெல்லாம் அவன்
ஆ அப்போ பார்த்தீங்களா, இப்போ கொஞ்சம் ஒரு குழாய் கிணறு ஒன்று நாங்கள் அடித்து கொடுக்குறதால வந்து ஒரு முன்னேற்றம் ஒன்று இருக்குது. இருந்தாலும் இவர்களுடைய காணி வந்து இதுலேருந்து எவ்வளோ 100 மீட்டர் வருமாக்கா அந்த அதான் இப்போ போய் பார்ப்போம்.
அந்த அதில் அந்த
நாங்கள் அக்கா அண்ணையை பைக்கில் ஏற்றின்னு வேறு நாங்கள் இதால் வரோம்.
ஓ நாங்கள் இதுக்கால. ஓ ஓ ஓ
நானும் வரலாமா அவங்களோட இதால்? இல்லை அண்ணையை காலையில் 3 பேர் இருக்கிற நினைக்கிறேன் பைக்கில். ஓகே, இதாக இல்லை காணி
ம் சரியான பாவமான சரியா கஷ்டப்பட்டு.
இது இந்த இந்த இதுக்கு சின்ன இதுக்கால போகணுமா?
இந்த இது கலப்போம். ஓ கிருஷ்ணா, எங்க யார் வந்து கொண்டிருக்கிறதா? யார் வந்து கொண்டு நிக்கிறதா?
இதாக்கா உங்களோட காணி இல்லையே? ஆ முன்னுக்கு இருக்கா?
ஆ சரி சரி, அதுதான் இப்ப சொன்ன சத்தியம் நான் வந்து வந்து கொண்டிருக்கிறேனம்மா. ஆ ஆ ஆ ஆ சரி சரி, வர சொல்லுங்க. ஓமாக்கா. ஆ பைக் எடுத்துங்க.
இது என்னக்கா இந்த இவ்வளோ இதோட முடியுதா காணியும் கூட இல்லாட்டி? ஆ இதுதான் இந்த அக்காக்களுடைய அந்த சொந்த காணி கூட இருக்குது. இப்போ நாங்கள் முதல் கதைச்ச வீடு வந்து வாடகைக்கு இருக்கிற வீடு. அவர்கிட்ட சொந்த காணி கூட இருக்குது. இங்கே அந்த குழாய் கிணறு வசதியை கேட்டிருக்கு. அண்ணா என்ன இதான் உங்களோட காணி? சரி ஓகே, கதைப்போம்மா.
இந்த உள்ளுக்கெல்லாம் வந்து பார்க்குறத பாருங்க.
சரி, இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வெயிலுக்கு வாங்க நிழலுக்கு வாங்கண்ணா. என்னென்னு சொன்னால் நீங்கள் பரவாயில்ல வெளில, நான் ஏற்கனவே கொஞ்சம் கருப்பு தெரியும் தானே, இந்த இன்னும் கருப்பாக போயிடுவேன். சரி ஓகே, இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் அந்த திருப்பிடா அந்த இவ்வளோத்துக்கு ஒருக்கா காட்டுங்க தம்பி. என்னென்னு சொன்னால் இதான் அவ வேலை வீடு. இப்போ வந்து இங்கே இந்த கரண்ட் வசதிகள் ஒன்று, தண்ணி வசதி ஒன்றுமே இல்லாத ஆளை வந்து அந்த வீடை வாடகைக்கு எடுத்துருக்கிறீங்க, அப்படி தானே?
ஆமாம்,
ஆமாம்.
ஸோ அப்போ குழாய் கிணறை வந்து இஞ்சாங்க கேட்டிருக்கீங்கண்ணா.
ஓ
உங்களுக்கு டாய்லெட் ஏதாவது கட்டி குறையில இருக்குதா இல்லாட்டி புதுசாக கட்டணுமா?
இல்லை இல்லை, புதுசாக இல்லை.
புதுசாக தான் கட்டணும்.
நான் பாருங்க போட்டோட
நாங்கள் இந்த டொய்லெட் வசதி ஒன்றுமே இல்லை. நாங்கள் இந்த காட்டுக்கு தான் டொய்லெட் இதுகளுக்கு பொம்பளை எல்லாம் போகிறாங்க.
என்ன அதுக்குள்ள மண்ணாண்ட
ம்
அப்போ அப்படி இருந்து உங்களுக்கு சரியான கஷ்டம்.
எல்லாம் இருக்கிறாங்க. அந்த காட்டுக்குள்ள நாங்கள் போகிறது
ஆ இப்போ இங்கே இப்போ கூடுதலான ஆட்கள் எல்லாருமே காட்டுக்கு தான் டாய்லெட் போகிற விஷயம் அப்படியே
இல்லை இல்லை, அவைகளுக்கெல்லாம் பசங்க நாங்கள்
இப்போ அவைகளுக்கெல்லாம் இருக்குது, அங்கால இருக்கிறவங்களுக்கு
இருக்கு.
மட்டும்தான் அந்த
இருக்குது, எங்களுக்கு
ஆ
புண்பத்தைகளுக்குள்ள போகிற காட்டுக்கு.
மட்டும்தான் இல்லை. நாங்கள் அப்படி இருந்து இந்த குழந்தை பெற்றிருந்தால் கூட அதில் கிடங்கு வெட்டி தான் இதெல்லாம் இதன்றது.
ம் ம்
ஆனால் அந்த ஒரு வசதி எனக்கு உங்களுக்கு ஒன்றும் இல்லை. எனக்கு இதுக்குள்ள வந்து ஒரு டொய்லெட்டு, கிணறு, இந்த கரண்ட் வசதியும் திருத்த வேலை கிடக்குது.
ம் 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 ம்
அதெல்லாம் செஞ்சு
இந்த கம்பு
ம்
எனக்கு இதுகளுக்கு ஒரு எல்லாம் ஃபுல்லாக உள்ளுக்கெல்லாம் ஃபுல்லாக
எல்லாம் முறிஞ்சிட்டேன்னா முன்னுக்கு எல்லாம்
ம்
முறிஞ்சிட்டுது.
கிடக்குது.
ம் ம்
முன்னுக்கு பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும்.
இதுக்குள்ள ஒன்றும் உள்ளுக்க இருக்க இயலாத பட்சத்தில் நாங்கள் அதுக்குள்ளே போய் இருந்த நாங்கள்.
ம் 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 இருக்கு. ஓ
அப்போ அதுக்குள்ளே என்ன வாடகை கொடுத்து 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 இந்த 3 மாதமாக 5000 5000 15,000 கொடுக்க மாதிரி இருக்குது.
ம்
என்னால் வரைக்கும் சொல்லி சொல்லி பார்த்தா அன்றைக்கு போது சண்டை பிடிச்சிட்டு போனவன். நான் சொன்னேன், என்னால் செய்ய வசதி இல்லை, வேலையே போயிடாது, வசதி இல்லை எனக்கு.
ம் ம்
உங்களை தாழ்மையாக கேட்கணும், இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு செய்து செய்து
ம் சரி, நாங்கள் பார்ப்போம். தேத்தனி கடை உங்களுக்கு ஓகே தானே? பார்ப்போம் இருக்கா. வா, கவனமாக வாங்க, பள்ளம் புட்டியா கிடக்கு சரக்காதா?
இல்லை ஏன்
ஸோ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை ஒரு கடை பலசரக்கு கடையாக முதல்ல நடந்திருக்குது, பிறகு பூட்டப்பட்டிருக்குது. இப்போ வந்து இதை ஒரு தேத்தனி கடையாக மாற்றி தர சொல்லி தான் நான் கேட்குறேன். உண்மைக்குமே இந்த தேத்தனி கடை, அதாவது அந்த சோட்டி செலவுகள் விற்கிற அந்த கடை, அதுக்கு வந்து நிறைய செலவாகுது. நாங்கள் கொடுக்குற ஒரு 50,000 ரூபாய்க்கு ஒரு முதல்ல இந்த தொழில் ஆரம்பித்தோம்னு சொன்னால் 1,20,000 ரூபா உழைக்கக்கூடிய. உண்மைக்குமே பலசரக்கு கடையுடைய இந்த தேத்தனி கடையெல்லாம் 60% லாபம் இருக்காம். 100 ரூபாய்க்கு ஒரு பொருள் விற்றா அந்த செலவு 40 ரூபாய் தான் இருக்குமாம். நல்ல லாபம் இருக்குது. கஸ்டமர் இருக்காங்களா, வாடிக்கையாளர் இருக்காங்களா? நீங்கள் இதில் ஓப்பன் பண்ணால் வந்து வாங்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்களா?
ஓ அது கேட்குறாங்க.
ஆ, சுற்றி சனம் இருக்குதா?
ஓ
சுற்றி சுற்றி ஜனங்கள் இந்த தோட்டங்கள் வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்க.
உங்களை தோட்ட
ம்
ஜனங்கள் கேட்குறது இல்லை, துறவங்க துறவங்க துறவங்கன்னு. நான் சொன்னேன், இப்போ நான் கஷ்டம் நொந்து போயிருக்கிறேன், என்னால் முடியலை.
ம் ம்
அவன் நல்லா இருக்க விதைகளை நான் ஏதாவது ஒன்று செய்கிறேன்னு சொல்லி ஜனங்களை
ம்
இது வயரிங் வேலை எல்லாம் செய்கிறபடி தானே அக்கா தந்தவன்.
கூட சொல்கிறேன். அதில் இந்த
அந்த தந்தா
ம் ம்
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், இந்த உள்ளுக்கெல்லாம் முறிஞ்சு போச்சுது.
எல்லாம் செய்து அப்படியே இருக்கு.
இந்த ரகரகரம் எல்லாம் உள்ளுக்கெல்லாம் இந்த கப்படெல்லாம் முறிஞ்சு
ம் ம்
நடுவுல தடி
போச்சு.
ம் ம்
ஊண்டி கொடுத்துருக்கு, அப்படியே பொறிஞ்சு கொட்டி.
இதுக்கு நிலைகள் இல்லை.
ஆ, நடுவில் தடியை உண்டி, தடியை
ஓ
தடி தடி
உண்டி தான் வச்சிருக்கீங்க, இல்லாட்டி உள்ளே இறங்கிருங்களே.
ஓ
ம்
இந்த பாருங்க, இந்த உள்ளுக்கெல்லாம் அந்த எல்லாம் இந்த சும்மா ஊண்டில வழியை தான் தடியில் வச்சு தான் முட்டு கொடுத்துருக்குது.
ம்
சரியான ஒழுக்கு இதெல்லாம் இருந்து கொள்ள இயலாது.
ம்
எனக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்து தந்தீங்கன்னா மட்டும் எனக்கு காணும்.
ம் ம் சரி, நான் சொந்தங்கள் எல்லாம் வந்து இப்போ இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க.
இதைத்தான் நான் உங்கள்கிட்ட.
அண்ணாவினுடைய நிலைமை வந்து உண்மைக்குமே நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இந்த அண்ணா வந்து கண்ணீர் விட்டு அழுகைக்கு நீங்கள் இந்த கண்ணை பார்த்துருப்பீங்க. ஏன்னா கண்ணெல்லாம் கிளம்பி போயிட்டு உண்மைக்குமே.
எங்களுக்கு நாங்கள் வேதனைப்பட்டுட்டோம்னா ஒரு வீடு இல்லை, நாங்கள் ஒரு 12 13 வீடு கிட்ட இருந்துட்டோம்.
ம் ம்
அதோட இந்த மூத்த படிக்கிற எவ்வளோ அப்பெல்லாம் வேதனையில தானே இருக்கு. சொன்னா நான் ஓவர்ட்டு அழுந்துருவேன், அப்படி கஷ்டம். அதனால வீடியோல கதைக்கல. என்ன கழுதனா இந்த கஷ்டம் இவ்வளோ சொன்னாலும் அழுதுட்டு விட்டதுக்காக நான் இவரை கதைக்க விட்டது. அந்த அளவுக்கு நாங்கள் நொந்து இருக்கிறோம். எல்லாராலையும் கைவிடப்பட்டு எங்களுக்கு இந்த உதவியை மட்டும் செய்துட்டீங்கன்னா எங்களுக்கு பெரிய உதவியா இருக்கும். வேற ஒன்று நாங்கள் கேட்கல, எனக்கு இந்த உதவியை மட்டும் கடவுள் என்று கிடைச்சதுன்னா எனக்கு அதே காணும்.
ம் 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 பார்த்தீங்க, இதை பார்க்க இப்போ நீங்கள் வந்து இதில் இந்த வீடியோ பார்க்குற ஏதாவது ஒரு உறவு இவர்களை வந்து உங்களோட உறவினர்களை நினைச்சு கொண்டு ஒரு அங்கே செய்யப்படுற ஒரு ஆடம்பர செலவே ஏதாவது ஒன்றை நீங்கள் நிவர்த்தி பண்ணி இந்த குடும்பத்துக்கு நீங்கள் அதை உதவி செஞ்சீங்கன்னு சொன்னால் இந்த குடும்பம் முன்னுக்கு வந்துடும். இது ஆனால் அவர்களுக்கு வந்து ஒரு டாய்லெட் வசதி, குழாய் கிணறு வசதி, இந்த கடை போடுறதுக்கான வசதி, இந்த மூன்றையும் கேட்டிருக்கணும். இதை பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய விஷயமா இருக்கலாம். ஆனால் அதை வந்து நாங்கள் 4-5 பேர் இணைஞ்சு செய்ய வந்து இப்போ ஒவ்வொருத்தர் வந்து உங்களால் முடிஞ்சதை அப்படி எப்படி செய்ய வந்து அது இவர்களுக்கு தேவையான நிதியை விட கூட கூட வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு ஆளே டாய்லெட் செஞ்சு கொடுக்க இயலாது, கடை போட்டு கொடுக்க இயலாது, குழாய் கிணறு அடித்து கொடுக்க நிறைய ஆகுமே அப்படி யோசிக்காமல் உங்களால் முடிஞ்சதை வந்து அந்த அன்னைக்காக அந்த பிள்ளைக்காக, இன்னொரு பிள்ளை இருக்கிறானே
ம்.
ஓ ஸ்கூல் போயிருக்கிறா 11 மணிக்கு.
பள்ளிக்கூடம் போயிட்டா எத்தனை வயசு? 5 வயசா? பொம்பளை பிள்ளையா?
ஓ 5 வயசு.
பொம்பளை.
ஸோ அப்போ உங்களுக்காக வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வர வாய்ப்பு இருக்குது. கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் உதவி செய்து கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் நான் இவர்களுடைய ஃபோன் நம்பரையே தாரேன், நீங்கள் இவர்களுடைய நேரடியாக காய்ச்சி இவர்களுக்கே நீங்கள் உதவி செய்து கொள்ளலாம். இதான் சொந்தங்களே, எனக்கும் வந்து உண்மைக்கு மனசுக்கு ஒரு சரியான ஒரு கஷ்டமாக இருக்குது உண்மைக்கு. ஏன்னு சொன்னால் நானும் ஒரு ஆம்பளைன்றதால ஒரு ஆம்பளை எழுதுகிற அந்த வேதனைப்பட்டதை என்னால் உண்மைக்கும் தாங்கிக் கொள்ளலாமல் இருந்து. சரி போயிட்டு விட்டேன், கவலைப்படாங்க. சரி, அது மட்டும் இல்லாமல் டி உதயன் என்று சொல்ல போகிற சுவிஸில் இருக்கிற அந்த அண்ணாவுக்கும் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு அவர் கொடுத்த பணம் இது இல்லை, ஆனால் இந்த குடும்பத்தை வந்து வெளியே கொண்டு வந்திருக்கிறார். அந்த நிதி மூலம்தான் நான் அந்த குடும்பத்தை வெளியே கொண்டு வந்திருக்கிறேன். நாளைக்கு இந்த குடும்பத்துக்கு ஏதாவது உதவி கிடைக்க போகணும்னு சொன்னால் அதுக்கு காரணமாக இந்த டி உதய அண்ணாவும் இருப்பார் நான் நம்புகிறேன். ஸோ அந்த டி உதயன் என்று சொல்லப்படுற அந்த அண்ணாவுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதனைப்படாங்கன்னா உங்களோட கடவுள் நம்பிக்கை உங்களை எப்பயும் கைவிடாது. சரியா? போயிட்டு வரட்டா? போயிட்டு வரணுமா? ஓகே, போயிட்டு வரேன். பாய் தம்பி, பாய்.
நன்றி அண்ணா, கால் பண்ணி வந்ததுக்கு.
ஓ, நானும் நீங்கள் கொஞ்சம் மேக்கும் குருணைக்காங்க, நீங்கள் நிறைய தடவை கால் பண்ணிட்டீங்க, என்னால் வரையெல்லாம் போயிட்டுது. நீங்கள் கதைச்சா நான் உங்களை பற்றியெல்லாம் தீவிர விசாரித்து இப்போ உடனே நான் போகிறதில்ல, கால் பண்ணேன் அவளை பற்றி வேறு ஒரு ஆட்கள் மூலமாக விசாரித்து போட்டு தான் வருவேன். என்ன சொன்னால் <clears throat> நான் ஒரு வீடியோ போட்டால் அதை மக்கள் நம்பி, நம்ம அங்கே வெளிநாட்டில் இருக்கிற மக்கள், உதவி செய்கிற மக்கள் வந்து ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தை தான் போடுவாங்க. அப்போ எடுத்தாம்பிச்சுன்னா நான் வரையில உங்களை வீட்டை வந்துட்டு உங்களை வீடியோ எடுக்க மாட்டேன்னு நான் போனால் அது உங்களுக்கு மனஸ்தாபம், மனக்கவலை. அதனால் உங்களை பற்றி நான் 2-3 நாள் விசாரித்து போட்டு தான் நாங்கள் வருவோம். அதான் லேட் ஆகிட்டு நீங்கள் கால் பண்ணாலும். சரி, போயிட்டு வரணும். ஓகே. சரி.